51:9-1.
என் தேவனே, என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும். என் மேல் எழும்புகிறவர்களுக்கு என்னை விலக்கி உயர்ந்த அடைக்கலத்திலே வையும்.
அல்லேலூயா. இன்னைக்கு நம்முடைய அநேக பேருடைய ஜெபம் எப்படி இருக்குன்னா இப்படிதான் இருக்குது. ஆண்டவரே என்னை காப்பாத்துங்க ஆண்டவரே, ஆண்டவரே நான் பிரச்சனை இருக்கிற ஆண்டவரே என்னை காப்பாத்துங்க ஆண்டவரே, அநேக போராட்டம் ஆண்டவரே, என் கூட இருக்கிறவனே என்னை குழி பழகிற ஆண்டவரே காப்பாத்துங்க ஆண்டவரே சொல்லி இன்னைக்கு நம்முடைய ஜெபங்கள் இப்படி இருக்கிறது. நம்புங்கள், விசுவாசியுங்கள். நீங்கள் தேவ சமூகத்துக்குள்ளே ஆவியோடும் உண்மையோடும் நீங்கள் ஜெபிக்கின்ற பொழுது உங்கள் ஜெபத்திற்கு கண்டிப்பா ஆண்டவர் பதில் கொடுப்பார். ஆனா உங்களிடத்துல என்ன காணப்பட வேண்டும்? பரிசுத்தம் காணப்பட வேண்டும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் தேவனை தரிசிக்க முடியாது என்று வேதம் சொல்கிறது. அப்போ உங்களுக்குள்ள உங்க ஜெபம் கேட்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உண்மையாய் ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். மாயக்காரரை போல் இருக்கவே கூடாது. உங்களுடைய பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் உங்களிடத்தில் இருக்க வேண்டும். அப்போ நீங்க என்ன செய்யணும்? உண்மையாய் ஜெபிக்கிற பிள்ளைகளாக தேவ சமூகத்திலே நான் முழங்கால் படிட்டால் மட்டும் போதாது, நான் கண்களை மூடினால் மட்டும் போதாது, என் ஆவி ஆத்துமா சரீரம் அனைத்தையும் தேவ சமூகத்திலே தேவனுடைய பாதத்திலே நான் என்னையே அர்ப்பணிக்கிறேன் என்ற எண்ணம் வந்தால்தான் உங்களுடைய ஜெபத்திற்கு ஆண்டவர் ஆம் என்றும் ஆமேன் என்றும் பதில் கொடுப்பார். புரிஞ்சு கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.